நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். இன்றைக்கி என்ன வீடியோனா, சின்ன வீடியோவாக இருந்தாலுமே நல்லா ஜம்முன்னு ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு வீடியோ தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்லேட். ஆம்லேட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆம்லேட் பிடிக்காதவங்களும் அதிகமாக இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா எப்பவுமே கடையிலே இருக்கட்டும், இல்லை வீட்டிலே இருக்கட்டும், எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட் சாப்பிட்டா தான் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், வயிறு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். அதனால் ஆம்லேட் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம். அந்த ஆம்லேட்டு வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்ட போகிறோம். என்னடா இந்த ஆம்லேட் கூட ஒரு வீடியோ எடுத்து போகிறேன்னு கேட்பீங்க. நம்ம ஸ்டைலில் ஒரு ஆம்லேட் போட்டு காட்டுறோம், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வீடியோ பாருங்கள், பார்த்து நீங்களும் இதே மாதிரி முடிஞ்சால் போட்டு சாப்பிடுங்க. இந்த எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, ஆம்லேட்டு கூட செய்ய தெரியாத ஏதோ கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ தான். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்டைலில் இந்த ஒரு வீடியோ, நம்ம ஸ்டைலில் எப்படி ஒரு ஆம்லேட் போடுவோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ. அதுவும் இல்லாமல் நம்ம சேனல் ஆம்லேட் கூட நம்ம வீடியோ போட்டிருக்கிறங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஆம்லேட் கூட இந்த வீடியோவில் போட்டிருக்காங்களே அப்படின்னு ஒருக்காக ஒரு வீடியோ பாருங்கள். பார்த்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆம்லேட் போட்டு நீங்களும் சாப்பிடுங்க. ஏன் அழுகுன்னு நினைப்பீங்க? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அழுகாச்சியாக வருது. வாங்க, முதல்ல அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிடுறேன். முதல்ல என்னென்ன பொருளுக்கு பார்த்துக்குங்க. முதல்ல வெங்காயம் பாருங்கள். நம்ம வந்து 8 முட்டைக்கு நம்ம ஒரு 6 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த அளவு பொடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும் ஆம்லேட். பார்த்துங்க, இந்த சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 6 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வீடியோலாம் நம்ம வீடியோவில் வந்து யதார்த்தமான சமையல், யதார்த்தமான வீடியோவாக இருக்கும். வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு வீடியோ இனிமேல் போட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெங்காயம் பார்த்தாச்சு. அது வெங்காயம் அறுக்கிறதுக்குள்ளே நம்ம தோசைக்கல்லை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஏன்னா தோசைக்கல் காயறக்குள்ளே நம்ம வெங்காயத்துக்கு எல்லாம் வெங்காயம்லாம் நறுக்கி தோசைக்கல் காயறக்குள்ளே நம்ம முட்டையெல்லாம் போட்டு அதுக்குள்ளே வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், தோசைக்கல் வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு தோசைக்கல் வச்சாச்சு. பார்த்துங்க, இப்போ நல்லா காயிட்டோம். காயறக்குள்ளே நம்ம பாருங்கள், சின்ன வெங்காயம் ரெடியாக இருக்குது. நம்ம முட்டைக்கு வந்து எப்படி கலக்கிறேன்னு பாருங்கள். முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு எப்படி நான் கலக்கிறேன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு குண்டா எடுத்துங்க. ஏன்னா நான் வந்து 8 முட்டை செய்கிறனால இந்த மாதிரி குண்டா போட்டிருக்கேன். இப்போ முதல்ல முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். முதல்ல ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்குங்க, முட்டை ஆம்லேட்டு போட்டு சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, நம்ம வந்து வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட் கிடைக்கும், இந்த ஆம்லேட்டுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த 4 முட்டைக்கு மட்டும் இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான வெங்காயம் பாருங்கள், நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்குது, அது போட்டுக்கலாம். ஓகே, இப்போ அது நல்லா கலக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கங்க, தேவையான அளவு. ஓகே, உப்பு போட்டாச்சு. இது கூட வந்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் பச்சை மிளகா இல்லை, அதனால தான் நான் பச்சை மிளகா போடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருந்தால் பச்சை மிளகா பொடியாக சாப் பண்ணி போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா பிச்சு போட்டுக்குங்க. பச்சை மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும், பட்டு பச்சை மிளகா இல்லை. நீங்கள் இருந்ததுன்னா ஒரு முட்டைக்கு ஒரு அரை பச்சை மிளகா போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடிக்கிறது எப்படி காட்டுறேன் பாருங்கள். முட்டையை இப்படி வச்சுக்கோங்க, லைட்டு தூக்குற மாதிரி வச்சு இப்படி சைடில் இப்படி தட்டணும். இப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், நுர மாதிரி வரும்போது ஊற்றினா தான் உங்களுக்கு புஷ்ஷுன்னு ஒரு ஆம்லேட். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நுர மாதிரி வரணும். பார்த்தீங்களா, நுர மாதிரி வந்திருக்கா? இப்போ தான் வந்து நம்ம ஊற்றணும். டக்குன்னு ஊற்றிடணும், இல்லைன்னா நுர வந்து உடஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றிக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். பார்த்துக்குங்க, அது வந்து தோசைக்கல் நல்லா காயிட்டோம். நல்லா சூடு அப்போவே பற்ற வச்சுட்டோம், முன்னாடியே பற்ற வச்சு நல்லா காய வச்சுட்டோம். இப்போ தோசைக்கல் நல்லா காயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல் வச்சு நல்லா காய வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், தோசைக்கலுக்கு கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு வரும். இப்படி எல்லா பக்கம் வர மாதிரி ஃபிட் பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் எல்லா பக்கம் வர மாதிரி கொஞ்சம் தடவிக்கணும். ஓகே, இப்போ நம்ம முட்டையை ஊற்றிடலாம். ஊற்றும் போது மறுபடியும் ஒருக்கா கலக்கிங்க. ஏன்னா நம்ம கலக்கி வச்சது நுரையெல்லாம் வந்து அமுந்துருச்சு. மறுபடியும் கலக்கும் போது தான் புஷ்ஷுன்னு வரும்போது டக்குன்னு ஊற்றிடணும். இப்போ நான் ஊற்றுனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லேட். பார்த்துக்கங்க, இப்படி எல்லா பக்கம் இப்படி பரப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நான் லைட்டாக மேலே ஊற்றிருக்கிறோம், நீங்கள் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீயை மீடியமாக வச்சு நம்ம ஆம்லேட் போட்டுங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக வச்சு கருகிரும், பார்த்துங்க. இப்போ வந்து நம்ம பாதி வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னா அடியில் வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதே கொஞ்சம் கருகுன மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் லைட்டாக வந்து தீயை மீடியமாக வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அடியில் வந்து வேகிற பிரச்சனை இல்லை. உங்களுக்கு திருப்பி போடும்போது அந்த வெங்காயம்லாம் இருக்கிற இடத்துல வந்து வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் டேஸ்ட் கிடைக்கும். வெங்காயம்லாம் வேகலைன்னா நெஞ்சிலே நிற்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்தணும். அதனால் மீடியமாக இருக்க சொன்னது. இப்போ பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்போ இது நல்லா வேகட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் பெப்பரும் தீர்ந்து போச்சு. ஏன் கேட்குறீங்க? ஓகே, நம்ம குழந்தைங்களுக்கு இருக்கிறது கொடுப்போம், குழந்தைங்க சாப்பிட்டோம். நீங்கள் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெப்பர் போடணும்னா சளி பிடிச்சவங்க பெப்பர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சளியாக போயிடும். சளி இல்லாதவங்களும் இந்த மாதிரி கூட சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு பெப்பர் போட்டு கொடுத்தா நல்லா செஞ்சு சளியெல்லாம் போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்தா என் குழந்தைங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அவங்க வந்து சாப்பிட போகிறாங்க. சாப்பிடு பாப்பா எப்படின்னு சொல்லு. அப்பா போட்ட ஆம்லேட் எப்படி இருக்குது? செமையா?
நான் வெளிய இருந்து டேபிள்
காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
மக்கள் மக்கள் நான் வெளிய இருந்து ஒரு டேபிள் கொண்டு வந்துட்டேன்.
ஓகே சரி, அதை கூட சாப்பிடு பாரு. நீ சாப்பிட்டு பாரு தம்பி, ஆம்லேட் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு சாமி?
நல்லா இருக்குமா?
இப்போ எங்கள் ஒய்ஃபும் சாப்பிட்டு பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
செம டேஸ்ட்.
இது பச்சை மிளகாலாம் போட்டிருந்தா கொஞ்சம் காரமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்காதனால தான் நாங்கள் போடல. மேக்ஸிமம்
குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான்.
பெப்பர் போட்டாலும் காரம் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெப்பரும் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கங்க. ஓகே பாப்பா, ஆம்லேட் போட்டிருக்கிறோம் பாருங்கள். எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சுற்றி ஊற்றுனீங்கன்னா தான், எண்ணெய் ஊற்றினா தான் அந்த கருகாமல் நல்லா நீட்டாக வரும். இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஆம்லேட். மொத்தமாக நீங்கள் இப்படி கலக்கி வச்சிட்டிங்கன்னா ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு முட்டை ரெண்டு முட்டை ஊற்றுற மாதிரினா ஒரு முட்டை அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை வேணும்னா ஒரு முட்டை அளவுக்கு கலக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆம்லேட் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம சொன்னால் தான் உங்களுக்கு மனசாரும், அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு மனசாரும். ஏன்னா என்னோடய பொருள் நான் சாப்பிட்டா தான் எனக்கு மனசாரும். நான் செஞ்சு சாப்பிட்டா தான் மனசாரும். பார்க்கலாம் வாங்க. வாங்க, இப்போ நம்ம ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் ஆம்லேட் ரெடியாக இருக்குது, பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு காம்பினேஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பருப்புக்கு சாம்பார் அண்டு ஒயிட் ரைஸ். இதுக்கெல்லாம் ரசத்துக்கெல்லாம் இந்த மாதிரி மிளகுலாம் போட்டு பச்சை மிளகெல்லாம் போட்டு முட்டை ஆம்லேட் போட்டு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கெல்லாம் அந்த மிளகு போட்டு பச்சை மிளகா நல்லா சிறுசாக அரிஞ்சு போட்டு நல்லா ஆம்லேட் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா சளிகளெல்லாம் அறுத்துட்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா ஆம்லேட் பாருங்கள் எவ்வளோ பஞ்சாட்டம் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா, முதல்ல ஒரு ஆம்லேட் கொஞ்சம் பிச்சுக்குங்க. கொஞ்சம் சோறு நேரம் வச்சு அது மேலே இந்த ஆம்லெட்டை வச்சு, அதுக்கு மேலே இந்த சோறை வச்சு, மறுபடியும் அதுக்கு மேலே இந்த ஒரு ஆம்லெட் கொஞ்சம் வச்சு, மறுபடியும் அதுக்கு மேலே கொஞ்சம் சோறை வச்சுக்கோங்க. வச்சு நல்லா பெரிய பைட்டாக ஒன்று அடித்தா எப்படி இருக்கும்? சாப்பிடலாமா?
சூப்பரா
என்னதான் சாப்பிட்டாலும் இந்த ஆம்லெட் மாதிரி எதுவுமே வராது. ஆம்லேட் முட்டை சாப்பிடாதவங்களும் இதை தயவுசெய்து சாப்பிடுங்க.
மட்டும்
இது வந்து சைவம்னு சொல்லியிருக்கிறாங்க, அது என்னன்னு தெரில. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது அசைவம் தான். ஏன்னா மஞ்சக்கரு இருக்கிறதுனால இது அசைவம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் சைவத்தில் சேர்த்திட்டாங்க, அது போல் பார்த்துக்க. தயவுசெய்து சாப்பிடுங்க. இது வந்து சத்து கிடைக்கும். இது வந்து முட்டை சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சத்து. குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி கூட கொடுக்கலாம் நீங்கள், ரொம்ப நல்லது.
சூப்பரா சூப்பரா
பாப்பாலும் சாப்பிட்ருக்காங்க பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது. பார்த்துக்கலாம் இருக்குது.
நல்லா.
எல்லாம் சாப்பிட்றோம், சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பச்சை மிளகா வேணும், பச்சை மிளகா போட்டு சாப்பிடுங்க. பொடியாக இறக்கி லைட்டாக பெப்பர் போட்டு சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமல் இல்லை, தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோ சொல்லிக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல் இந்த மாதிரி வீடியோலாம் வந்திருக்குங்கிறதுக்காக அந்த ஒரு வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லுங்களா.
பாய்.